ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி ஹோம்மேடு எக் ரைஸ் செய்ய போகிறோங்க. வாங்க, அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 1.5 டம்ளர் அரிசி போட்டு எடுத்த சாப்பாடு, 2-3 பேர்த்துக்காகும். 1/4 கிலோ முட்டைக்கோஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன் பவுலில். தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்குறோம், வேணுங்கிறத போட்டுக்கலாம். தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். புதினா கொத்தமல்லி இலை வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம், சின்ன சின்னதாக கட் பண்ணி. இது வந்து முட்டைக்கு போடுறதுக்கு தூள் உப்பு கொஞ்சம் தூள் பண்ணி வச்சுருக்குறோம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, சோம்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்குறோம். கல்லுப்பும் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதாவது பிரியாணி மசாலா பேஸ்ட் இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறோம் பெருசில். வாங்க, இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த காய்கறியெல்லாம் நான் கொஞ்சம் பெரிய சைஸில் தான் எனக்கு தகுந்த மாதிரி வெட்டியிருக்கிறேன். நீங்கள் இன்னும் சின்னதாக கூட வெட்டிக்கோங்க. அடுப்பில் வாணலி வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த முட்டையை மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ முட்டை எடுத்து வச்சதை ஊற்றிக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகுத்தூள் கொஞ்சமும் தூளுப்பு கொஞ்சம் போட்டுக்க போகிறோம். ஏன் இப்படி செய்கிறோன்னா, நம்ம அந்த சாப்பாட்டில் வந்து முட்டை கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கணுங்கிறதுக்காக. கடையில் வாங்குறது அப்படியே கொல கொலன்னு இருக்கும், அந்த சாப்பாட்டோடையே செட்டாக இருக்கும் ரைஸில். நம்ம இந்த முட்டையை தனியாக ரெடி பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்க போகிறோம், ஒரு ஆம்லேட் போல் போட்டு. இந்த மாதிரி ரெடியான முட்டையை நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது வடை சட்டி காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த காயெல்லாம் கொஞ்சம் வதக்கலாம். ரைஸ் கடையில் வாங்குறது கொஞ்சம் வேகாமல் தான் இருக்கும். நம்ம வீட்டுக்குன்னு செய்கிறதுனால கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் வதங்கிருச்சு, பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறோம் எடுத்து வச்சதை. நான் இந்த சோம்பு ஏன் போடுறேன்னா, நான் கறி மசாலா யூஸ் பண்ணுறதில்ல. கறி மசாலா போடுறவங்களா இருந்தால் சோம்பு அதிலே போட்டிருப்பாங்க. நான் இஞ்சி பூண்டு, அதாவது பிரியாணி மசாலா போட்டு தான் செய்கிறேன். அதனால் எங்களுக்கு வந்து இந்த சோம்பு போட்டு தான் ஆகணும். நீங்கள் கறி மசாலா போட்டிங்கன்னா இந்த சோம்பு தனியாக போட வேண்டிய தேவையில்லை. சோம்பு வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே போட்டுக்கலாம் ஒன்றாவே. இப்போ இதில் இந்த காய்கறி போட்டுக்கலாம். கேரட்டு, தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். வெட்டி வச்சா காய் எல்லாமே போட்டுக்கலாம். முட்டைக்கோசு எல்லாமே போட்டு விட்டுடலாம் அதுலேயே. இது காய் தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டாம். சிம்மாக வச்சு கொஞ்சம் பெரட்டின மாதிரி எடுக்கணும், அவ்வளோதான். ஒரு அரை வேக்காட்டில் எடுக்கிறோம்ல அந்த மாதிரி. இந்த காய்க்கு தேவையானது உப்பும் போட்டுக்கலாம். 5 நிமிஷம் விட்டு கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ வந்து அதில் புதினா இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ரைஸுக்கு வந்து புதினா கொஞ்சம் அதிகமாக தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கொத்தமல்லி இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம், அதையும் போட்டுக்கலாம். நான் எல்லா வெங்காயமும் போடல, இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன் எல்லாமே. மேலே சாப்பாடு ரெடியானதையும் அதுக்கு டெக்கரேஷனுக்கு போடுறதுக்கு இதை போட்டு இது பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக வேறு தட்டத்துக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம ரைஸ் தாளிச்சிக்கலாம். ரெடியான காய்கறியை இந்த மாதிரி தட்டத்தில் போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ரைஸ் செய்கிறதுக்கு தாளிப்பு போடுறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. 2-3 வெங்காயம் போட்டு விட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டோம் நம்ம வெங்காயம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் 2-3 போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடியான மசாலா ஒரு கரண்டி போட்டுக்கலாம். இது ஒவ்வொருத்தருக்கும் காய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒவ்வொருத்தர் காய் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க, கம்மியாக சாப்பிடுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம அந்த முட்டை உரிச்சு வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து போட்டுக்கலாம். பாதி முட்டை தான் போட்டிருக்கிறேன், ஒரு 2 முட்டை அளவுக்கு. நான் இன்னொரு டைம் இதே மாதிரி செய்யணும். எல்லா சாப்பாடும் ஒரே கடாயில் செய்ய முடியாது. இந்த மாதிரி முட்டை போட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக உடச்சி விட்ருங்க, ரொம்ப தூள் தூளாக வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடு போட்டுக்கலாம். கடையில் வாங்குகிற சாப்பாடு வந்து பாஸ்மதி ரைஸ் போடுவாங்க, இல்லைன்னா பிரியாணிக்கு போடுற அரிசி போடுவாங்க. இது நம்ம வீட்டில் செஞ்ச புழுங்கரிசி சாப்பாடு தான். கடையில் வாங்குகிற சாப்பாடு கொஞ்சம் வித விதையாக தான் இருக்கும். ஒரு முக்கால்வாசி நல்லா கொஞ்சம் வேகாமல் தான் போடுவாங்க ரைஸுக்கு. நம்ம வீட்டுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் வெந்தே தான் போடுறோம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா இந்த மசாலா ரெடி பண்ணும்போது மிளகாத்தூள் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிட்டு திருப்பவும் பெரியவங்களுக்கு செய்யக்குள்ள கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதை நல்லா கிண்டி விட்டுறணும். நம்மளோட ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது மேலே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுக்கணும், கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கணும், 2-3 தக்காளி போட்டுக்கணும் டெக்கரேஷனுக்கு. நாம் செய்கிறதுல வந்து மசாலாலாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு செஞ்சுருக்குறோம். கடையில் வாங்குறது கொஞ்சம் லைட் கலராக தான் இருக்கும். இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறது. நாம் போடுறதுல இந்த மாதிரி முட்டை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். சாப்பாட்டிலே போட்டு முட்டை கிளறுனிங்கன்னா கொச கொசன்னு ஆயிரும். அதனால தான் தனியாக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். உங்கள் குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்பாங்க, கடையில் வாங்கி கொடுக்குறத விட நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலையே இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். நாம் இந்த மாதிரி வீட்லேயே செய்யும்போது நமக்கு வந்து அதிகமான குவான்டிட்டி கிடைக்கும். வெள்ளை சாதம் தான் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருந்தேன். ஆனால் காய்கறி எல்லாமே சேர்க்கும்போது ஒரு 6 பேர் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அதிகமாக கிடச்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செய்யுங்க. குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்கும்போது நம்மளால் கடையில் வாங்கி கொடுக்க முடியாது. அதனால் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்குறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் பயன்படுத்தி இதை செய்யலாம். நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்னொரு சமையலோடு வரேன். நன்றி.